சிக்கல் சிங்காரவேலர் கோவில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்திருக்கின்றோம். சூரபத்மனை சம்ஹாரம் செய்ய வேண்டும் என்று பராசக்தி கிட்ட வேல் வாங்கி சென்ற பொழுது சிக்கலில் இருந்து வாங்கிட்டு போனார். இன்னைக்கு தமிழகத்திலே நிறைய சூரபத்மனை வதம் செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஊழல் என்கின்ற ஊழல் என்கின்ற சூரபத்மனை வதம் செய்ய வேண்டும். குடும்ப ஆட்சி என்கின்ற சூரபத்மனை வதம் செய்ய வேண்டும். பேராசை என்கின்ற சூரபத்மனை வதம் செய்ய வேண்டும். அரசியலே மக்கள் பணத்தை கொள்ளையடிக்கக்கூடிய சூரபத்மன்களை எல்லாம் வதம் செய்ய வேண்டும். அதற்கு சிக்கலிலிருந்து ஆரம்பித்தீங்கன்னா நமக்கும் வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையில இந்த யாத்திரை இங்கே இருக்கிற சகோதர சகோதரி. அப்படிப்பட்ட சரித்திர புகழெல்லாம் பெற்றிருக்கக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்களே முக்கியமான ஒருவராக இருக்கக்கூடிய அதிபத்த நாயன்மார்களுடைய ஊரும் கூட இது. எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னாங்க, இந்த புகழை எல்லாம் இங்கு இருப்பவர்கள் யாரும் பேசுவது கிடையாது. யாராவது திமுக காரன் வந்தாங்கன்னா சரித்திரத்தையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து தான் பேசுவாங்க. அதற்கு முன்பு என்ன நடந்துச்சுன்னு கூட சொல்ல மாட்டாங்க. ஆயிரம் ஆண்டு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய சரித்திரம் இப்படிப்பட்ட சரித்திரம். இன்னைக்கு நாகப்பட்டினம் எங்க இருக்குன்னு பார்ப்போங்க. சோழர் காலத்தில் எப்படி இருந்தோம்னு பேசிட்டோம். கடந்த எழுபது ஆண்டுகளிலே நாகப்பட்டினம் எப்படி இருக்கிறது என்பதை பேசுவதற்காகவும் இங்கே வந்திருக்கின்றோம். தமிழகத்தினுடைய இந்த மொத்த மாநிலத்தினுடைய உற்பத்தி திறன், நம் பொருட்கள் எல்லாம் உற்பத்தி பண்றோம். எந்தெந்த மாவட்டம் முதன்மை மாவட்டமா இருக்கிற பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், இந்த நான்கு மாவட்டங்கள் மட்டுமே தமிழகத்தினுடைய முப்பத்தி இரண்டு சதவீதம், முப்பத்தி இரண்டு விழுக்காடு உற்பத்தி திறன் இந்த நான்கு மாவட்டம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கோலோச்சிய நானூறு ஆண்டுகள் கிழக்காசியாவினுடைய வரைபடத்தை தீர்மானித்த நாகப்பட்டினம் எங்க இருக்குனாங்க? தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல வெறும் ஒன்று புள்ளி மூன்று விழுக்காடு மட்டுமே நாகப்பட்டினம் இன்னைக்கு கொடுக்குது. எப்படி தேய்ந்திருக்கிறது பாருங்க. எப்படி இருந்த ஊர் சரித்திரத்தில் எப்படி நிலைத்து நின்ற ஊர் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியில தொடர்ச்சியாக கடந்த ஐம்பது அறுபது ஆண்டு காலத்துல எப்படியெல்லாம் தன்னுடைய பொலிவையெல்லாம் இழந்து தமிழகத்தினுடைய உற்பத்தி திறன்ல வெறும் ஒன்று புள்ளி மூன்று சதவீதம் இங்க இருக்குதுங்க. அதனாலதான் இளைஞர்கள் வெளியே வேலைக்கு போறாங்க. நாகப்பட்டினத்திலிருந்து இளைஞர்கள் வெளியே வருகின்றீர்கள். திருப்பூருக்கு வர்றீங்க, கோயம்புத்தூருக்கு வர்றீங்க, காஞ்சிபுரத்துக்கு வர்றீங்க, சென்னைக்கு வர்றீங்க, மதுரைக்கு வர்றீங்க, சிங்கப்பூருக்கு போறீங்க, மலேசியாவுக்கு போறீங்க, லண்டனுக்கு போறீங்க, ஐரோப்பிய நாடுகளுக்கு போறீங்க. ஆனா ஒரு காலத்துல நாகப்பட்டினத்தினுடைய துறைமுகத்திற்கு உலகமே வந்துச்சு. ஆனா இங்கிருந்த இளைஞர்கள் இன்னைக்கு நாகப்பட்டினத்திலிருந்து உலகை நோக்கி போறாங்க. இதை மாத்தணுங்க ஐயா, மாற்ற வேண்டிய நேரம் வந்து விட்டது. அந்த கடிகாரத்தை திருப்ப வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. மறுபடியும் இந்திய வரைபடத்துல, உலகத்தினுடைய வரைபடத்துல இந்த பொலிவுமிக்க நாகப்பட்டினத்தை மறுபடியும் கொண்டு வர வேண்டும் என்றால் அது நரேந்திர மோடி என்கின்ற ஒற்றை மனிதனால் மட்டும்தான் முடியும். பாரதிய ஜனதா கட்சியால் மட்டும்தாங்க முடியும்.